முப்பது நாற்பது வயதுகளில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு முக்கியமான பிரச்சனையாக இருக்குது உடல் எடை வந்து எனக்கு அதிகரிச்சுட்டே இருக்குது doctor, கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆச்சு, இப்போ இருபது கிலோ வரைக்கும் எனக்கு அதிகமாக இருக்குது, நான் என்ன தான் டயட் எக்ஸசைஸ் பண்ணாலும் எனக்கு வெயிட்டே குறைய மாட்டேன்னு சொல்லுவாங்க. இதற்கு காரணம் நம்ம உடம்புல வந்து ஹார்மோனல் இம்பேலன்ஸ் வந்து உண்டாகுது, மெட்டபாலிக் ரேட் வந்து கம்மியாகுது. இது கூட ஸ்ட்ரெஸ்ஸும் இருந்தது அப்படின்னா சரியான தூக்கமும் வந்து இருக்காது. இது கார்டிசால் அளவை அதிகரிக்கிறதுனால உடல் எடை அப்படிங்கிறது தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்குது. முக்கியமாக தொப்பை அப்படிங்கிறது என்ன பண்ணாலும் குறையல அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்களுக்கான ஒரு சிகிச்சை முறை என்ன அப்படின்னா ஏழு நாள் எடுத்துக்கொள்ளக்கூடிய நெய் மருந்து சிகிச்சை. ஸோ இதை வந்து நம்ம உடலில் இருக்கக்கூடிய ஹார்மோன்ஸை பேலன்ஸ் பண்ணுறதுக்கும் அதே மாதிரி நம்ம குடலை சுத்தம் பண்ணுறதுக்கும் நம்ம வந்து பயன்படுத்தலாம். கூடுதலாக நல்ல புரோட்டீன் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள், எளிதான சில சுவாச பயிற்சிகள், தியான பயிற்சிகள், இந்த மூணு விஷயத்தை ஃபாலோ பண்ணாலே உடல் எடையை ஆரோக்கியமான முறையில் வந்து குறைச்சிக்கலாம். ஸோ உங்களுக்கும் உடல் எடை அதிகமாக இருக்குது அப்படின்னா இந்த நெய் மருந்து சிகிச்சை எப்படி இருக்குது அப்படிங்கிறத மருத்துவமனை தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கான தகவலை வந்து கொடுப்பாங்க. உடல் எடையை குறைக்கிறது ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம் தான். ஃபாலோ பண்ணி பாருங்கள்.
Doctor ShreeVarma's அழகும் ஆரோக்கியமும்.